ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாட்டுக்கோழி பரோட்டா எப்படி செய்ய போகிறேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இரும்பு பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். இந்த ரெசிபி சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். 2 அளவு தக்காளி சேர்த்துருக்கேன். இது நல்லா மசிகிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நாட்டுக்கோழியை தனியாக குக்கரில் வேக வச்சு சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 விசில் விடணும். நாட்டுக்கோழி வேக லேட் ஆகும். இது இப்போ நல்லா கிளறி விட்டு வேக வச்சிடலாம். இதுக்கு இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கறியோடு சேர்த்து வேக வச்சுக்கிறணும். இது ஒரு பெப்பர் சிக்கன் மாதிரி தான் இருக்கும். மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்ப்போம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். இதில் லைட்டாக சிக்கன் பொடி சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சிக்கன் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கிளறி விட்டு வேக வச்சுக்கிறலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ நம்மளோட நாட்டுக்கோழி பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம சேனல் இன்னும் நிறைய வீடியோ வரும். அதை பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்.